ஹலோ மக்களே, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பிக் பாஸ் லைவ்ல என்ன இப்போ போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கம் போலவே காலையிலேயே மார்னிங் ஆக்டிவிட்டின்னு சொல்லி நம்ம பிக் பாஸ் ஒரு பூகம்பத்தை கிளப்பி விட்ருக்காருங்க. ஆமாங்க, காலையிலேயே ஒரு மார்னிங் ஆக்டிவிட்டி கொடுத்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் அவங்கவுங்களோட ஒப்பீனியன் சொல்லிகிட்டு இருக்கும்போது விசித்ரா தேவையில்லாமல் நம்ம அர்ச்சனாவை நோண்டிட்டாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அர்ச்சனா வந்து வெளியில் ஆல்ரெடி ஆள் வச்சு அவங்களோட வீடியோஸ் ப்ரொமோட் பண்ணுறதுக்கும் அவங்களுக்கு வந்து ஓட் கேட்குறதுக்கும் வெளியில் எல்லாமே ரெடி பண்ணி டைரியில் நோட் பண்ணி வச்சுட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இது ஒரு சாதாரண விஷயந்தான். அர்ச்சனா நினச்சிருந்தா ஆமாம் ஓகே இந்த மாதிரி நான் பண்ணலைங்க, அதை பற்றி அப்படிலாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கலாம். ஆனால் அவங்க அப்படி பண்ண மாட்டாங்களே. அதை ஒரு விஷயமா பிடிச்சிக்கிட்டு இன்னைக்கு காலையிலேயே சண்டையை ஆரம்பிச்சிட்டாங்க. சண்டைனா சண்டை, உங்கள் வீட்டு சண்டை எங்கள் வீட்டு சண்டை இல்லை, வந்து பாரு நின்றுட்டாங்கங்க. அது மட்டும் இல்லாமல் அதை அவங்க மட்டும் பேசியிருந்தா பரவாயில்ல, கூடவே தினேஷ், விஜய், மணி அந்த மாதிரி நிறைய பேர் பேசினாங்க. ஆனால் நம்ம அர்ச்சனா விசித்ராவை மட்டும் பிடிச்சிட்டு பயங்கர சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க எல்லாம் எனக்கு பேசினது பெருசாக தெரியல, நீங்கள் எனக்கு வந்துட்டு அம்மா மாதிரி என் கூட நேற்று வர நீங்கள் நல்லா பேசிகிட்டு இருந்தீங்க, என்ன அப்படியே பாசமாக கொஞ்சிற மாதிரி நடிக்கிறீங்க, நல்லா எனக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி நடிக்கிறீங்க, அப்புறம் ஏன் நீங்கள் இது மாதிரி பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே டென்ஷன் ஆனாங்க. விசித்ரா எவ்வளவோ சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்ணாங்க. ஆமாம் நான் பேசினது உண்மை தான், என்னோடய ஒப்பீனியனில் நான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம அர்ச்சனா அதை ஒத்துக்கவே இல்லை. உங்கள் ஒப்பீனியன் என்னவாகவும் இருந்துட்டுங்க, அது என்னால் ஏற்றுக்கவே முடியாது, நீங்கள் அந்த மாதிரி சொன்னது தப்பு, நான் வேறு யாரையும் வெளியில் வைக்கல, எனக்கு அந்தளவு சம்பளம் கிடையாது, அவ்வளோ காசு கிடையாது, நான் காசுக்காக தான் இங்கே வந்திருக்கிறேன் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக பர்ஸ்ட் அவுட் ஆகிட்டாங்கன்னே சொல்லலாம். இதுன்னு பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கிறத பார்த்து நம்ம மாயா பூர்ணிமா எப்பவும் போல் ஆஹா இங்கே ஒரு பெரிய சண்டை நடந்துக்கிட்டு இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சண்டையில் குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கிற மாதிரி நல்லா ஒரு மாதிரி பார்த்துட்டே இருக்கிறாங்க. என்ன தான் நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. இந்த சீன் எல்லாம் முடிஞ்சு அர்ச்சனா வெளியில் போனோடனே நம்மளோட பூர்ணிமா ஆரம்பித்தாங்க. இங்கேருந்து ஒரு ஃப்ரேம் வச்சு உங்களை பார்க்கும்போது நீங்கள் ஒரு சீரியல் மாமியார் மாதிரியே தெரியுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு விசித்ரா என்ன சொன்னாங்கன்னா, என்ன அவ்வளோ கேவலமாக நான் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்படி இல்லைங்க, அவங்க ஒரு மாதிரி ஆக்ஷன்லாம் பண்ணி பாயிண்ட் பாயிண்ட்டாக பேசுகிறாங்க, நீங்கள் பேசுகிற பாயிண்ட்டும் கரெக்டு தான், ஆனால் அவங்க பேசுகிற பாயிண்ட்டு ஹீரோ மாதிரி ஆச்சு, டைட்டில் வின்னர் அவங்க தான் கன்ஃபார்மே ஆச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் கலாய்ச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. சரி என்னவா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விசித்ரா மேடம் வெளில போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாயாவும் பூர்ணிமாவும் இவங்க தான் டைட்டில் வின்னர் போலன்னு சொல்லி குசு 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 குசுன்னு அவங்க ஏதோ பிளான் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. விசித்ரா யதார்த்தமாக உள்ளே வந்து என்ன தாண்டி ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இப்படி நடக்கிறாங்க. வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட, தயவுசெய்து நீங்கள் என்னை கூப்பிடாதீங்க, என்னை கூப்பிட்டு உங்கள் கூட சேர்ந்துறதுனால தான் நான் இந்த மாதிரி ஆயிட்டேன், உங்களோட சேர்க்கை சரியில்லைன்னு சொல்லிட்டாங்க, என்னை கூப்பிடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் மாயாவும் பூர்ணிமாவும் சும்மா விடலைங்க. அவங்கள கூப்பிட்டு அது இதுன்னு சொல்லி, நீங்கள் இன்னைக்கு வில்லி ஆயிட்டீங்க, அவங்க ஹீரோ ஆயிட்டாங்க, இந்த மாதிரி தான் ப்ரொஜெக்ட் ஆயிருக்கும், இந்த மாதிரி தான் எல்லாமே வெளியில் தெரிஞ்சிருக்கும், கண்டிப்பாக அவங்க தான் டைட்டில் வின்னர் அப்படின்ற மாதிரி குழப்பி விடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வெளியில் விஷ்ணுவும் தினேஷும் அதே தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இது சாதாரண விஷயம், எல்லாரோட ஒப்பீனியன் தானே சொல்லிகிட்டு இருந்தோம், அவங்க ஏன் இந்த மாதிரி பேசுகிறாங்க, அர்ச்சனா செஞ்சது வந்துட்டு சரியில்லை அப்படின்ற மாதிரியும் பயங்கரமாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் என்ன நடந்துச்சு தெரில.
ஆனால் பிக் பாஸ் செய்ய வேண்டிய வேலையை தரமாக செஞ்சுட்டு போயிருக்காருன்னு மட்டும் நமக்கு தெரியுது. சரி, அடுத்து ஏதாவது பூகம்பம் வெடிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் இந்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். இன்னும் மோர் வீடியோஸ்க்காக நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு அப்டேட் ஆகும். பாய்.